எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, எளிய சமையல் குறிப்பு தான், சரிங்களா? பூரிக்கு வந்து மாவு பிசையும் போது கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சனாக்கா பூரி பொரித்த பிறகு ரொம்ப நேரம் நமத்து போகாமல் உப்பி இருக்கும், சரிங்களா? அது கூட கொஞ்சம் ரவாவும் லைட்டாக கொஞ்சம் ரவாவும் தூவி பிசைஞ்சிங்கனாக்கா நல்லாவும் இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து தான் கீரையை வேக விடும்போது சிறிது எண்ணெயை அதோடு சேர்த்து வேக வச்சோம்னா கீரை பசுமையாகவும் ருசியாகவும் இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்ததாக பால் வைக்கும் பாத்திரம் எப்போதும் சுத்தமாக இருக்கணும். அப்போதான் பால் கெடாமல் இருக்கும். பால் கெடாமல் இருக்கணும்னா பாலோட இரண்டரை நெல்மணிகளை போட்டு வச்சோம்னா காலையில் கறந்த பால் இரவு வரை கெடாமல் இருக்குமாமா, ஓகேவா? அதுக்கடுத்ததா சமையலறையில் வைத்திருக்கும் உப்பு வந்து குளிர்காலத்தில் ஒரு மாதிரி ஈரக்கசிவு போய் தண்ணி விடும். அப்படி ஆகாமல் இருக்கணும்னா கொஞ்சம் அரிசி எடுத்து அதோட கலந்து வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப்படி ஆகாது, ஈரத்தன்மை வராது, ஓகேவா? அடுத்ததா காய்கறிகள் ஏதாவது நறுக்க நறுக்கும் போது அது நறுக்கிறதுக்கு முன்னாடி கை விரல்களில் ரெண்டு கையில எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நறுக்கிறது நல்லது. ஏன்னா வேலையை முடிச்சுட்டு சேக்காலெல்லாம் சோப் போட்டு கழுவிடுங்க. விரல்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கருத்து போகாமல் இருக்கும், சரிங்களா? சில காய் நறுக்கும் போது கையெல்லாம் கருத்துடும். அதுக்கு அடுத்ததாக இட்லியை வந்து குக்கரில் வேக விடும் போது இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வைக்கும்போது குக்கர் தண்ணீர் இல்லை பார்த்தீங்களா, தண்ணியில் வச்சு தானே வேக விடுவோம். அந்த தண்ணியில் கொத்தமல்லி தழை, எலுமிச்சை பழத்தோல் இவற்றை போட்டுட்டு வேக விட்டிங்கன்னு வச்சுங்களேன், இட்லி வாசமாகவும் இருக்கும், ஒரு தனி டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஓகேவா? அடுத்ததாக தேங்காயை வறுத்து அரைக்கும் குழம்பு வகையில் அதிகமாக எண்ணெய் சத்து இருக்கும். அதை நீக்கணும்னாக்கா குழம்பு சிறிது நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மேல் பகுதியில் எண்ணெய் படியும் பார்த்தீங்களா, அதை நீக்கிட்டு குழம்பு சூடாக்கி பயன்படுத்தலாம், ஓகேவா? அதற்கடுத்ததான் வெண்டைக்காய் சமைக்கும் போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கணும்னாக்கா சமைப்பதற்கு முன்னாடி அதில் சிறிதளவு எலுமிச்சை சாறு தெளிக்கணும், ஓகேவா? மேலே சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது தவறு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.